எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இட்லிக்கு தொட்டுக்க எப்பவும் சட்னி சாம்பார் இல்லாமல் இந்த அருமையான பொடி ரெசிபீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு பெரிய போல் அளவுக்கு வந்திருக்கு. நான் சுத்தமாக நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை வாங்கி நல்லா கழுவிட்டு நல்லா ஆற விட்டுருக்கேன், அதாவது காய விட்டுருக்கேன். ஸோ நல்லா காஞ்ச பிறகு தான் நம்ம பொடி பண்ண ஆரம்பிக்கணும், சரிங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நல்ல ஒரு ஒயிட் பேன் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ட்ரை ரோஸ்ட் தான் செய்ய போகிறோம். ட்ரை ரோஸ்ட், அதாவது ஆயில் இல்லாமல் தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஃபஸ்ட்டு நம்ம இதை ரெண்டுத்தையும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து நல்லா ஸ்லோவாக ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் பருப்பு எல்லாமே நல்லா வறுப்படும். ஸோ இன்றைக்கி நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன், ஏன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃப் இன்னும் கூடும். பட் உங்களுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணணும், அதாவது ரோஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்படியும் செய்யலாம். ஸோ நீங்கள் சீக்கிரமாக அதை கன்சியூம் பண்ணிடலாம். ஒரு 20-25 டேஸில் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கன்சியூம் பண்ணிடலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்திருக்கு. ஸோ பருப்பு இந்த அளவுக்கு வறுப்பட்ட பிறகு தான் நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கணும். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் முழு தனியா இதை சேர்த்துக்கிறேன். அடுத்து 1 டீஸ்பூன் சீரகம். இதில் ஒரு 8 காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்கிறேன். புளி ஒரு சின்ன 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 பிட்ஸ், ஒரு 4-5 பிட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பொடி வந்து உங்களுக்கு அந்த லைட் புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கலன்னா அது இல்லாமல் கூட, புளி இல்லாமல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். புளி போட்டிங்கன்னா ஒரு மைல்டு ஒரு டேங்கினஸ் ஃப்ளேவர் கிடைக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃபும் கூடும், அதனால தான் அது சேர்த்துட்றேன். அடுத்து இதில் ஒரு 5 பல்லு பூண்டு, இது வந்து சின்ன சின்ன பல்லு தான், ஸோ அதையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். பொதுவாக முக்கால்வாசி வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பொடி ஸ்டாண்ட் பையில் இருக்கும். இட்லி மிளகா பொடியோ, இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி, வேர்க்கடலை பொடி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பொடிஸ். ஏன்னா அன்றைக்கி சட்னி செய்ய முடியல, சாம்பார் இல்லை, ஒன்றுமே இல்லைன்னா ஒரு பொடி போட்டு கொஞ்சம் அதில் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி பெரட்டி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பொடி நீங்கள் வீட்டில் எப்போவுமே செய்கிறதுண்டா? என்ன மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் செய்வீங்க? அதெல்லாமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுபட்டிருக்கு. அடுத்தது இதில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
எப்போவுமே கருவேப்பிலை அதிகமாக தான் இருக்கணும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஸ்லோவாக அப்படி நல்லா ரோஸ்ட் பண்ணணும். வா, கருவேப்பிலை போட்ட உடனே வாசனை அப்படியே தூக்குது. ஸோ பொதுவாக வந்து கருவேப்பிலை அந்த ஃப்ளேவர்ஸ், கருவேப்பிலையோட ஃப்ளேவர்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து செட்டிநாடு டிஷ்ஷஸில் அதை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அண்டு நம்ம ஜென்ரலாகவே நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாத்துலேயும் தாளிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். ஏன்னா அந்த ஃப்ளேவர்ஸை நல்லா தூக்கி கொடுக்கும். பட் என்னென்னா நிறைய பேர் வந்து அந்த கருவேப்பிலை வந்துன்னா தூக்கி தனியாக வச்சுருவாங்க. நானே அந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து எடுத்து தனியாக வச்சுருவேன், சாப்பிட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த கருவேப்பிலோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் முழுசாக நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. கருவேப்பிலையில் ஆக்சுவலி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, கண்ணுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பொடியெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா சின்ன பசங்க குழந்தைங்கள்லாம் கூட ஃபஸ்ட் பண்ணுவாங்க, ஐயோ இந்த கருவேப்பிலை சாப்பிடாம. ஸோ இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிங்கன்னா சின்ன பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கருவேப்பிலோட பெனிஃபிட்ஸும் முழுசாக அவங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், கலர் வந்து ஸ்லோவாக மாறுது. ஸோ அந்த கருவேப்பிலையில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாமே போகணும். ஸோ நம்ம இதை கண்டினியூ பண்ணணும், ரோஸ்ட் பண்ண கண்டினியூ பண்ணணும். கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனவுடனே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். ஆக்சுவலி கருவேப்பிலை பேஸாக வச்சுட்டு 2-3 ரெசிபிஸ் செஞ்சுருக்கேன். ரீசெண்டாக பண்ணது வந்து கருவேப்பிலை சிக்கன் ஃப்ரை, சிக்கன் கறி மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போஸ் அதை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கருவேப்பிலெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு, நல்லா வறுபட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நான் 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். இதோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதுவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சத்தம் நல்லா கேட்கும், அந்த ட்ரை லீவ்ஸ், அதாவது காஞ்ச இலை சத்தம். ஸோ இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கும்போது உங்களுக்கே தெரியும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும் இலை. இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கு இண்டிகேஷன். இந்த அளவுக்கு ட்ரையாக இருந்தாலே போதும். ஸோ ஒரு வாட்டி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக கூல் பண்ணணும். கருவேப்பிலை பொடியோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ நம்ம நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம்.
கருவேப்பிலை பொடி நல்லா அரைஞ்சிருச்சு. காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது, நல்ல பவுடராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி ட்ரையாக நம்ம அரைக்கும் போது மிக்சி வந்து கொஞ்சம் நல்லா சூடாகும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சூடாக இருக்குது, பவுட்ரு கொஞ்சம் லேசாக வார்மாக இருக்குது. இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு பவுட்ரு நல்லா கூலான பிறகு தான் நான் வந்து பாட்டிலில் வைக்க போகிறேன். நீங்கள் சூடாக இருக்கும் போதே பாட்டில் பண்ணி வச்சிங்கன்னா அதில் மாய்ஸ்சர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, உங்களுக்கு பவுடரும் கெட்டுடும். கருவேப்பிலை பொடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் உங்களுக்கு கருவேப்பிலை பொடி இட்லி தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ அதை எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணோம் இல்லையா? ஸோ ஆல்ரெடி நம்ம மினி இட்லி பண்ணியாச்சு. இந்த மாதிரி மினி இட்லி பண்ணிங்கன்னா சின்ன பசங்களும் குழந்தைங்களாம் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பேனில் ஜஸ்ட் ஒரு 2 to 3 teaspoons எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி இட்லி செஞ்சு வச்சாச்சு. இதை அப்படியே நான் வந்து போட்டுடுறேன் பேனில். ஜஸ்ட்டு லைட்டாக இதை வந்து எண்ணெயில் டாஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக டாஸ் பண்ண பிறகு அடுத்து நம்ம கருவேப்பிலை பொடி இது மேலே போட்டுடலாம். ஃப்ளேம் லோலேயே வச்சுக்கோங்க. உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு திருப்பி தேவைன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். போட்ட உடனே பாருங்கள், இட்லி நல்லா கோட் ஆகிடுச்சு. இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட. ஸோ காலையில் பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் லஞ்சு கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு பசிக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக கோட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே நீங்கள் சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ஸோ ஃபைனலாக ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்து நான் வந்து இறக்கிட போகிறேன். ஏன்னா நெய் இல்லாமல் எனக்கு என்னமோ இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன். இட்லி சூடாகவே தான் இருக்குது. ஸோ அதனால் நான் திருப்பி சூடு பண்ணல. போட்டு அப்படியே ஜஸ்ட் ஒரு மிக்ஸ். சூட்லேயே அது கரைஞ்சிரும். வா வா, ஆஹா, பார்க்கும் போதே செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை பொடி செஞ்சு வீட்டில் நீங்கள் வச்சு எப்போ வேணுமோ இட்லி, தோசை, சப்போஸ் ரைஸ்க்கு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தாளித்து நீங்கள் லஞ்சுக்கு பேக் பண்ணி தரலாம். ஸோ நம்மளோட கருவேப்பிலை பொடி ரெடி, கருவேப்பிலை மினி இட்லியும் ரெடி. அடுத்து என்னங்க, டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ நம்மளோட கருவேப்பிலை பொடி ரெடி. பாருங்கள், நான் பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். இப்போ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆஹா, இந்த மினி இட்லிலாம் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. அழகாக சாப்பிடலாம். அது அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே போயிட்டே இருக்கும் வாயில். பிரமாதம்.
கருவேப்பிலை பொடி அட்டகாசமாக இருந்தது. அடுத்து நம்ம வேர்க்கடலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி செய்ய முதல்ல நம்ம வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். ஒரு அகலமான பேன் எடுத்து 250 கிராம் வேர்க்கடலை எடுத்து பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோல் எடுத்த வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை ஒரு 10 நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அப்போ தான் வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து தோல் கலர் மாறி வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் வறுபட்டு பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ரோஸ்ட் ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. அதே பேனில் 4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். 2-3 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்க. அடுத்து 5 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து 2 நிமிஷம் வருங்க. ஸ்டோவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடுத்து 20 சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் குறைச்சலா வேணும்னா ஒரு 15 மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி துண்டு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா சிவந்து வந்ததும் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. வறுத்த பருப்பு ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது நல்லா அறுப்பட்டதும் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கலாம். மிக்சர் ஜார் ஓவர்லோட் ஆகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொடியை எடுத்து வச்சுட்டு ஜாரில் இருக்கிறத அரைச்சிட்டு இது இருக்கிறத அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்த அப்புறம் ரொம்ப அரைக்காதீங்க. வேர்க்கடலைலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா பொடி டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஸ்பூனில் கலரி விட்டு அரைங்க. வேர்க்கடலை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைப்பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட நல்லாயிருக்கும்.
வேர்க்கடலை பொடி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்து உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஜார்லேருந்து ஒரு போலுக்கு மாற்றி வச்சுருங்க. இந்த வேர்க்கடலை பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நாள் ஆக ஆக இல்லை ஒவ்வொரு தடவையும் டப்பாவை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக இதோட வாசனை போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நல்ல சூப்பரான வேர்க்கடலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இந்த வாசனையான வேர்க்கடலை பொடியை கரெக்டான உப்பு, புளிப்பு, காரம் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது நீங்கள் ரைஸ்க்கு, இட்லி, தோசைக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டு பொடி ரெசிபீஸுமே நீங்கள் வீட்டில் செஞ்சு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.